ஸ்ரீ சுவாமி சிவானந்தா சுவாமி சிவானந்தரின் சுயசரிதை அத்தியாயம் பதினொன்று. ஆத்மீக வழியில் நடைமுறை குறிப்புகள். தபால் மூலம் மாணாக்கர்களை பயிற்றுவித்தல். தபால் மூலம் மாணவர்களை பயிற்றுவிக்க யோக சம்பந்தமாக என்னிடம் ஒரே மாதிரியான அச்சடித்த பாடங்கள் கிடையா. நான் வழக்கமாக மாணவர்களுடைய ருசிக்கு பிடித்தமான என்னுடைய புத்தகங்களில் சிலவற்றை அவர்களுக்கு அனுப்புகிறேன். தபால் போக்குவரத்து மூலம் நான் அவர்களுக்கு பாடங்கள் கொடுக்கிறேன். பாடங்கள் நன்றாக வகைப்படுத்தப்பட்டவை. அவர்கள் தங்களுடைய தினசரி வழக்கத்தையும் நலத்தையும் முன்னேற்றத்தையும் பற்றி எனக்கு எழுதுகின்றனர். அவர்கள் ஆத்மீக நாட்குறிப்பை குறித்து வருவதுடன் என்னுடைய இருபது முக்கிய ஆத்மீக உபதேசங்களையும் கடைபிடித்து வருகின்றனர். நான் அவர்களுக்கு உபதேசங்கள் கொடுத்து உதவி அவர்களுடைய இன்னல்களையும் இடையூறுகளையும் நீக்கி வருகிறேன். நான் என்னுடைய அமைதி எண்ண ஓட்டத்தை அனுப்புகிறேன். எல்லா தேசங்களிலும் உள்ள ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இந்த நேர்முக கவனிப்பினால் அதிசயத்தக்க முன்னேற்றம் அடைந்திருக்கின்றனர். மேல் படிப்புக்காக அவர்கள் ஆசிரமத்திற்கு வந்து என்னுடன் சில வாரங்களோ மாதங்களோ தங்கி தீட்சை பெற்று கொள்கின்றனர். அவர்கள் எல்லோரும் இது போன்ற தனிப்பட்ட கவனிப்பை விரும்புகின்றனர். நான் யாரிடமிருந்தும் யோகத்தில் பயிற்சி அளிப்பதற்காக எந்த கட்டணமும் எடுத்துக்கொள்வதுமில்லை. ஆசிரமத்தில் அவர்களுடைய நிர்வாகத்திற்காக எந்த பணமும் கேட்பதும் இல்லை. என்னிடம் வருபவர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக எனக்கு தாராளமாக கொடுக்கின்றனர். அல்லது அவர்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு ஸ்தாபனத்தின் முன்னேற்றத்திற்காக தாங்களாக நன்கொடை அளிப்பதிலும் சங்கம் தன்னுடைய ஞான பிரச்சாரத்தை செய்ய உதவுவதிலும் அவர்கள் ஆனந்தம் அடைகின்றனர். அம்மாதிரி செய்கைகளின் மூலமாக அவர்கள் சித்த சுத்தியையும் ஆத்மீக முன்னேற்றத்தையும் அடைகின்றனர். கீழ்கண்ட பக்கங்களில் பல்வேறு சாதகர்களுக்கும் நான் எழுதிய மாதிரி கடிதங்களில் சில கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவைகளில் ஆத்மீக திருஷ்டியாகிய யோக வழியில் என்னுடைய பயிற்சி அளிக்கும் முறைகள் விளக்கப்பட்டுள்ளன. நான் எல்லோருக்கும் நடத்தை நீதி சம்பந்தமான கொள்கைகளை வற்புறுத்துகின்றேன். நான் மற்றவர்களை போட்டி போடும்படி உற்சாகப்படுத்துகிறேன். சுருங்க சொன்னால் தெய்வீக வாழ்க்கையை நடத்த வழிகாட்டுகிறேன். அமைதிக்கு வழி. சொர்க்காசிரமம், பதினாறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. மதிப்பிற்குரிய சகோதரர், உன்னுடைய அன்பார்ந்த கடிதம் உனக்கு மிக்க நன்றி. காலையில் நான்கு மணிக்கு எழுந்திருக்கவும். ஒரு தியான அறையை பூட்டுடன் வைத்துக் கொள்ளவும். யாரையும் அதனுள் நுழைவிட வேண்டாம். ஒரு காயத்ரி படம், கீதை முதலியவற்றை அறையில் வைத்திருக்கவும். காயத்ரியை தியானம் செய்யவும். காயத்ரி மந்திரத்தை அர்த்தத்துடன் திரும்பி திரும்பிச் சொல்லவும், மூடிய கண்களுடன் புருவ மத்தியான திரிகூட்டியில் மனதை ஒருமுகப்படுத்தவும், பஸ்மாசனத்தில் அமரவும், தொடர்ந்தாற்போல் இரண்டு மணி நேரம் உட்கார்ந்திருக்க முயற்சிக்கவும், கீதையை ஒழுங்காக படிக்கவும், எக்காரணத்தை கொண்டும் உண்மையை பேசவும், கோபத்தை அடக்கவும், ஏழைகள், நோயாளிகள், முனிவர்கள் ஆகியவர்களுக்கு சேவை செய்யவும், தர்மத்திற்காக கொஞ்சம் பணம் செலவிடவும், அது உன்னுடைய மனதை தூய்மைப்படுத்தும். உலகாயத மக்களுடன் சேர வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் சேவை செய்யவும், அன்பு காட்டவும், மரியாதை செய்யவும், நிந்தை, குறை கூறல், காணாமல் பேசுதல், குறை கண்டுபிடித்தல், கோல் சொல்லுதல் ஆகியவற்றை விட்டுவிடவும், பணிவுடன் இருக்கவும், தாழ்மையுடன் இருக்கவும், இனிமையாக பேசவும். நீ அமைதிக்குள் நுழைவாய். தினமும் ஒரு மணி நேரமும் விடுமுறை நாட்களில் மூன்று மணி நேரமும் மௌனம் அனுஷ்டிக்கவும். இப்படிக்கு உன்னுடைய சகோதர அன்புடன் கூடிய சுவாமி சிவானந்தா. ஞானத்திற்காக தீவிர ஆவல் கொள். துறவு பாதையை எடுத்துக்கொள்ளும் சாதகர்களுக்கு எளிதில் மனக்கிளர்ச்சி கொள்ளும் தன்மைக்கும் உக்ரத்திற்கும் எதிராக உபதேசிக்கிறேன். ஆனால் உலகத்தில் இருந்து கொண்டிருக்கும் போதே ஆத்மீக வாழ்க்கைக்காக தீவிரமான ஆவலை விடாமுயற்சியுடன் வளர்த்து வருமாறு ஆலோசனை கூறுகிறேன். சொர்க்காசிரமம் குடீர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஓம் சத்சித் ஆனந்தா. நீயே ஆத்மா, நீ அழியாதவன், பயமற்றிரு. உன்னுடைய ஆத்மாவின் கம்பீரியத்தை அறி, உன்னை விடுவித்துக்கொள். இந்த உள்ளத்தின் கள்ளத்தனத்திலிருந்தும் உலகாயத பொருட்களிலிருந்தும் விடுவித்துக்கொள். எனது அன்பார்ந்த யோகி, இறைவன் உம்மை ஆசிர்வதிப்பாராக. நிகழும் இருபத்தி ஒன்றாம் தேதி உம்முடைய கடிதத்தை பார்த்து நான் எல்லையிலா ஆனந்தம் அடைந்தேன். நீர் ஆத்மீக சம்ஸ்காரங்கள் நிரம்பிய ஒரு மனிதன். அவைகளை போஷிக்கவும், அவைகளை காப்பாற்றவும், அவைகளை அதிகப்படுத்தவும் என்னிடம் வரவேண்டாம். உம்மால் சமாளிக்க முடியுமானால் சமூகத்திற்கு நீர் ஒரு பயமுறுத்தலாக மாட்டீர் என்று உறுதியாக நம்பினால், உம்மால் இச்சையை அடக்க முடியுமானால் ஆயுள் முடியும் வரை பிரம்மச்சாரியாக நைஷ்டிக பிரம்மச்சாரி இருக்கவும். நீர் பணக்காரனாக இல்லை, எப்படி ஒரு குடும்பத்தையும் குழந்தைகளையும் நிர்வகிக்கப் போகிறீர்? அது உம்முடைய ஆத்மீக முன்னேற்றத்தை தடுக்கும். யவ்வன உற்சாகம் மட்டும் போதாது. ஆத்மீக வழியில் வெறும் மனக்கிளர்ச்சி மட்டும் ஒன்றும் செய்ய முடியாது. இது ஒரு ரோஜா மலர் பாதை அல்ல. இது முட்களும் தேள்களும் பாம்புகளும் நிறைந்தது. பாதை கரடு முரடானதும் செங்குத்தானதும் மிக மிக கடினமானதும் ஆகும். ஆனால் நான் உணர்ந்தே ஆக வேண்டும். உயிரை வேண்டுமானாலும் விட்டுவிடுவேன் என்று வைரம் போன்ற உறுதி கொண்டவனுக்கு சுலபமானது. ஞானத்திற்கு இந்த வகையான தீவிர தாகம் தேவைப்படுகிறது. சத்துவ குணங்களை படிப்படியாக அபிவிருத்தி செய்து வரவும், கோபத்தை எதிர்த்து நிறுத்த பொறுமை, பேராசையை தடுக்க திருப்தி, கர்வம், மமதை ஆகியவற்றை அழிக்க சேவை, சேவா பாவம், பணிவு, உண்மை பேசுதல், திதிஷை, உஷ்ணம், குளிர், வலி இவற்றை தாங்கிக் கொள்ளுதல் ஆகியவற்றை அபிவிருத்தி செய்யவும், எல்லோரையும் நேசிக்கவும், எல்லோரிடமும் அன்பு காட்டவும், ஒருபோதும் ஆத்திரமோ கோபமோ பட வேண்டாம். ஆத்மீக முன்னேற்றத்தை பற்றி ஒரு நாட்குறிப்பு வைத்துக் கொள்ளவும், ஒவ்வொன்றையும் பதிவு செய்யவும், அபிவிருத்தி அடைந்தவர்களிடையே வசித்து வரவும், ராமகிருஷ்ணா மிஷனுக்கு சென்று பார்வையிட்டு மகாத்மாக்களுக்கு சேவை செய்யவும், மூத்தவர்களுக்கு உற்சாகத்துடனும் அன்புடனும் ஆதரவுடனும் ஆழமான சேவை செய்யவும், உம்முடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளவும், உமக்கு அமைதியையும் பரம பதத்தையும் விரும்பும் உம்முடைய சிவானந்தா. ஹரி ஓம் தத்சத். ஓம் சாந்தி. என்னுடைய யோக வேதாந்த சாதனையின் ஒரு பிரதியை பெற்றுக்கொள்ளவும், இனிமேல் என்னுடைய பதிலுக்காக பதில் அஞ்சல் அட்டையையோ அல்லது உரையோ அனுப்பி வைக்கவும். உலகத்தை விட்டு நீங்குவதில் அவசரப்பட வேண்டாம். Care of Vijayanagaram house, camp, Calcutta, பனிரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஓம் சச்சித் ஆனந்தா. கொஞ்ச காலம் ரிஷிகேஷத்திற்கு வரவும் சந்தேகமில்லாமல் நீங்கள் இந்த தனிமையையும் ஆத்மீக அலைகளையும் அனுபவிப்பீர்கள். என்னுடைய பெயரை சொல்லவும் மக்கள் உங்களுக்கு இருக்கை தந்து சேவை செய்வார்கள். ஸ்ரீ சுவாமி அத்வைதானந்தா ஜி, ஸ்ரீ சுவாமி தபோவன் ஜி மகாராஜ், ஸ்ரீ சுவாமி புருஷோத்தமானந்த ஜி ஆகியவர்களுடைய தரிசனத்தை பெறவும் அவர்கள் எல்லோரும் என்னுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருக்கின்றனர். முன்னேறிய ஆத்மாக்கள் இவ்வுலகை விட்டு நீங்குவதில் அவசரப்பட வேண்டாம். பல்வேறு சத்துவ குணங்களை அபிவிருத்தி செய்து கொள்ள இவ்வுலகம் ஒரு அங்கமாகும். லாபமடைய விரும்புகிறவர்களுக்கு இவ்வுலகம் ஒரு மிக நல்ல ஆசிரியன். அங்கு இன்னும் கொஞ்ச காலம் அதிகமாக தங்கி இருக்கவும், சம்பாதித்து அனுபவிக்கவும். வைராக்கியம் போகத்திலிருந்து தான் வருகிறது. பிறகு அது பலம் பொருந்தியதாகவும் உறுதியுடையதாகவும் தீவிரமானதாகவும் இருக்கும். திருமணம் செய்து கொள்ள வேண்டாம், அது ஒரு அது வேறு விஷயம். இவ்வுலகம் ஒரு நரகம் அல்ல. அபிமானமும் ராகத்வேஷமும் இறந்து படும் பொழுது அது எல்லாம் ஆனந்தமே. மனோபாவத்தை மாற்றிக்கொள்ளவும், இங்குள்ள எல்லா இடங்களிலும் மகாத்மாக்களையும் வந்து பார்க்கவும் உங்களுக்கு உணர்வு கிடைக்கும். நீங்கள் அங்கிருக்கும் போது தெய்வீக வாழ்க்கையை நடத்தவும். ஆத்மீக வழியானது ரோஜா மலர் போன்றதல்ல, இது முள் நிறைந்தது. உங்களை தகுதியுடையவராக்கி கொள்ளவும் ஜெபம் தியானத்தின் மூலம் தூய்மையையும் ஆத்மீக பலத்தையும் அடையவும் உம்மை உற்சாகப்படுத்திக் கொள்ளவும் உமக்கு கைவல்ய மோட்சத்தை விரும்பும் சுவாமி சிவானந்தா. ஹரிவோம் தத்சத். தத்வம் அசி. சிந்தித்து செயல்படு.
எனது மாணாக்கர்களுள் ஒருவருக்கு எழுதிய முன்னேயுள்ள இரண்டு கடிதங்களும் எந்த ஒரு அவசரமான முடிவுக்கும் வருவதை எதிர்த்து சாதகர்களை நான் எப்படி எச்சரிக்கிறேன் என்பதை காட்டும். ஆனால் ஒருவருக்கு தீவிரமான வைராகியமும் அசைக்க முடியாத உறுதிப்பாடும் இருப்பதை கண்டால் நான் உடனே சந்தோஷத்தாலும் ஆனந்தத்தாலும் பூரிப்படைகிறேன். நான் தனியாகவும் எனக்கென்று சொந்தமான ஒரு ஆசிரமம் இல்லாமல் இருந்த அந்த நாட்களில் எனக்கு பக்கத்தில் சிஷ்யர்கள் யாரையும் வைத்துக் கொள்ள அதிக விருப்பம் இல்லாமல் இருந்தேன். நான் யாரையும் என்னிடம் வந்து தங்குவதை விரும்பவில்லை. ஆகவே மேற்குறித்த அந்த சாதகனுடைய விஷயத்தில் நான் அவருக்கு தீவிரமான அபிலாஷையும் அசையாத விருப்பமும் இருப்பதைக் கண்டு அவர் ஒரு சுறுசுறுப்பாக வேலை செய்யும் ஆசிரமத்தில் தங்கியிருப்பது காரணமாக அவர் அங்கு துரிதமாக அபிவிருத்தி அடைய முடியும் என்று நான் உணர்ந்தேன். இவ்வாறாக சாதகர்களுடைய சேவையை நானே எடுத்துக்கொள்ளாமல் என்னுடைய நன்மையை விட்டு கொடுப்பதையே விரும்பியதோடு நான் எப்பொழுதும் அவர்களுடைய சொந்த நலத்தையும் மற்ற மத சம்பந்தமான ஸ்தாபனங்களின் முன்னேற்றத்தையும் கவனித்து வந்தேன். அன்பார்ந்த ஆத்மா, உம்முடைய கடவுள் மத பக்தி சந்தேகமின்றி உம்மை சம்சாரத்திலிருந்து உயர்த்திவிடும். இறைவன் உம்மீது வாழ்க்கையின் லட்சியமாகிய இறை உணர்வை அடைவதற்கு ஆத்மீக பலத்தையும் சக்தியையும் கொடுத்தருள்வானாக. தயவு செய்து ஸ்ரீ அரவிந்தர் ஆசிரமம் அல்லது ராமகிருஷ்ணா மிஷனில் சேர்ந்து கொள்ளவும். அங்கு நீங்கள் அதிகம் முன்னேறலாம். நான் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். நான் உங்களுக்கு உறுதி கூறுகிறேன். சில வருஷங்கள் ஆசிரமத்தை பற்றி கொள்ளவும். நீங்கள் இங்கு தற்காலிகமாக பார்த்துவிட்டு போக வரலாம். நிரந்தரமாக தங்குவதற்கு அல்ல. செயல்படுவதற்கு முன் சிந்தித்து பார்க்கவும், எண்ணி பார்க்கவும், நன்றாக ஆலோசனை செய்யவும். உலகம் மிகச்சிறந்த ஆசிரியன். நீங்கள் இன்னும் ஏராளமாக கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. அவசரப்பட்டு இமயமலை குகைகளுக்கு ஓய்வு ஓடிவிட வேண்டாம். இளமை மனோ உல்லாசமும் யௌவன உற்சாகமும் உங்களுக்கு அதிகம் உதவாது. இவ்வழியானது கஷ்டமானதும் அபாயகரமானதுமான ஒரு வழியாகும். இங்கு நேரத்தை பயனுள்ள முறையில் எப்படி செலவழிப்பது என்பது உங்களுக்கு தெரியாமல் போகலாம். நான் ஒரு சாதாரண சாது. நான் உங்களுக்கு அதிகம் உதவ முடியாமல் இருக்கலாம் மற்றும் நான் சிஷ்யர்களை உண்டாக்குவதில்லை. நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய மனமார்ந்த நண்பனாக இருக்க முடியும். நான் எனக்கு பக்கத்தில் நீண்ட காலத்திற்கு ஆட்களை வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. நான் ஒரு சில மாதங்கள் பாடம் சொல்லிக் கொடுத்து அவர்களை காஷ்மீர் அல்லது உத்தரகாசியில் உள்ள சில தனிமையான இடங்களில் தியானம் செய்யும்படி சொல்லுகிறேன். நான் வற்புறுத்தி கூறுகிறேன், ஒரு நல்ல ஆசிரமத்தில் சேரவும், அங்கு ஆத்மீக பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கேந்திரத்தை பற்றி கொள்ளவும், கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளவும். முடிவு அழியா தன்மை, எல்லையற்ற ஆனந்தம். தங்கள் ஆத்மாவேயான சுவாமி சிவானந்தா. உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். சுதந்திரமாகவும் தைரியமாகவும் பயமற்றும் இருக்கவும். நீங்கள் அமிர்த குமாரன். ஹரி ஓம் தத்சத். பொறுமையை வளர்க்கவும், உண்மையே பேசவும், கோபத்தை அடக்கவும், திதிஷையை வளர்க்கவும், சேவை செய்யவும், அன்பு காட்டவும், கொடுக்கவும், மற்றவர்களை மன்னிக்கவும், கொஞ்சமாக பேசவும், இனிமையாக பேசவும்.
பரிணாமத்திற்கான பொறுக்குமணிகள். இங்கு சில மதிப்புமிக்க உபதேசங்கள் மாத்திரை ரூபத்தில் விஷயத்தை சுருக்கி உடனடியாக பயன்படுத்தக்கூடிய வகையில் பிரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. சொர்க்காசிரமம், மூன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. பயப்படாதே, துயரப்படாதே. நீ சச்சிதானந்த ரூபம் அமிர்த ஆத்மா. நீ இந்த ஜட உடல் அல்ல. இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக. தயவு செய்து என்னுடைய உள்ளமும் அதன் வினோதங்களும் அதை அடக்குதலும் என்ற புத்தகத்தை படித்து பார்க்கவும். அந்த பாடங்கள் தியானத்தில் முன்னேற காரியாம்சத்தில் மிகவும் உபயோகமாக இருக்கும். எவ்வளவு சேர்க்க முடியுமோ அவ்வளவு பணம் சேர்க்கவும். இந்நாட்களில் இல்லத்தார்களிடமிருந்து ஆதரவு இல்லாத காரணத்தால் சன்னியாசிகளுக்கு கூட பணம் தேவைப்படுகிறது. இந்த இரண்டு முக்கிய இன்ப கேந்திரங்களை உடையவனாக இரு. அத்தியனமும் தியானமும். புற இன்ப கேந்திரங்கள் அனைத்தையும் துண்டித்து விடவும். ஒன்று, தேடு, புரிந்துகொள், உணர். இரண்டு, பகுத்துப்பார் பொருள்களை உணர், அவைகளின் உண்மை குணங்களை விட்டுவிடு. மூன்று, உன்னை அறிந்து விடுதலையுடன் இரு. நான்கு, எப்பொழுதும் ஆத்ம சிந்தனை உடையவனாக இரு. ஐந்து, பிரார்த்தித்து நற்குணமுடையவனாக இரு. ஆறு, விரும்பி பெறு. ஏழு, நிலையாமை உணர், உடல் நிலைப்படுத்து பிரம்மனை. எட்டு, தத்துவம் அசி. இதை ஒருபோதும் மறக்காதே. சிவானந்தா. மறைந்துள்ள தெய்வீகத்தை வெளிப்படுத்து. என்னுடைய உபதேசத்திற்கிணங்க அந்த சாதகன் ராமகிருஷ்ணா மிஷனில் சேர்ந்து விட்டார். இருந்த போதிலும் என்னுடன் தொடர்ந்து தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார். நான் அவருக்கு என்னுடைய இடையறாத கவனத்தையும் பரிணாமத்திற்கான உபதேசங்களையும் மறுக்கவில்லை. ஏனெனில் நான் எல்லா ஆசிரமங்களையும் என்னுடையதாகவே கருதுகிறேன். மேலும் என்னிடம் உபதேசத்திற்காக வரும் எந்த ஒரு சாதகன் மீதும் நான் ஏகபோக உரிமை கொண்டாடுவதில்லை. சொர்க்காசிரமம், ரிஷிகேசம். மதிப்பிற்குரிய சகோதர ஓம் நமோ நாராயணா. இறைவன் உம்மை ஆசீர்வதிப்பாராக. நான் நீண்டதொரு கைலாச யாத்திரையிலிருந்து திரும்பிவிட்டேன். நீங்கள் ராமகிருஷ்ணா மிஷனில் சேர்ந்து விட்டதாக கேள்விப்பட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனது மனமார்ந்த ஆசிகள். ஆசிரமத்தில் அட்டை போன்ற உறுதியுடன் ஒட்டிக்கொள்ளவும். ஆசிரமம் உங்களுக்கு சொந்தமானது. இதை உணர்வும். நீங்கள் முன்னேற கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் சூரியர்களுக்கெல்லாம் சூரியன். நீங்கள் உலகத்திற்கு ஒரு நம்பிக்கை. நீங்கள் பொறுப்புள்ள ஒரு உடையை எடுத்திருக்கிறீர்கள். தெய்வீக தன்மையை வெளிப்படுத்தி காட்டவும். புனித தன்மை தேஜஸ் பிரகாசம் உம்மை வந்து அடைவதாக.
நீங்கள் உலக பந்தங்கள் எல்லாவற்றையும் துண்டு துண்டாக அறுத்தெறிந்து விட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் உங்களுடைய வழியில் தடையின்றி முன்னேறலாம். மிஷினில் ஒட்டிக்கொண்டு உனக்கு மூத்தவர்கள் எல்லோருக்கும் மரியாதையுடனும் மனப்பூர்வமாகவும் பட்சபாதமின்றியும் சேவை செய்யவும், எக்காரணத்தை முன்னிட்டும் உண்மையை பேசவும். உண்மை பேசுவதால் யாருக்கும் தொந்தரவு கொடுக்க முடியாது. அது உங்களுக்கு ஆத்மீக சக்தியை கொடுக்கும். உண்மையை உண்மை பேசுவதன் மூலமே அடைய முடியும். பொறுமை, க்ஷமா, தெய்வீக அன்பு, சேவை, தயை ஆகியவற்றை வளர்ப்பதின் மூலம் கோபத்தை அடக்கவும், பணிவு, பெருந்தன்மை, தைரியம் ஆகியவற்றை நீங்கள் வளர்க்க வேண்டும். ஆறு மணி நேர படிப்பும் ஆறு மணி நேர தியானமும் தடையின்றி போய்கொண்டிருக்க வேண்டும். அதுவே என்னுடைய முறை. கடந்ததை மறந்துவிடவும், நிகழ்காலத்தில் வசிக்கவும், எல்லா விதமான கற்பனை ஆசைகளையும் விட்டுவிடவும், மக்கள் உங்களை துன்புறுத்தினாலும் உங்களை வெறுத்தாலும் உங்களை பார்த்து ஏளனம் செய்தாலும் பேசாமல் இருக்கவும், பழிதீர்த்து கொள்ள வேண்டாம். நீங்கள் வேலையை தொடங்கும் முன் குன்றின் மேல் செய்த உபதேசத்தை படிக்கவும். நான் ஒரு பகுதியை எடுத்து கூறுகிறேன். நீங்கள் தினமும் ஒருமுறை ஞாபகப்படுத்தி கொண்டால் உங்களுக்கு ஞானம் உண்டாகும். இதை இடைவிடாமல் பயிலவும். உன்னுடைய எதிரிகளை நேசிக்கவும், உன்னை சபிப்பவர்களை ஆசீர்வதிக்கவும், உன்னை வெறுப்பவர்களுக்கு நன்மை செய்யவும், உன்னை நிந்திப்பவர்களுக்காகவும் உனக்கு இடைஞ்சல் செய்பவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய். கடைபிடித்தல் மிகவும் கஷ்டமானது, ஆனால் கட்டாயம் செய்ய வேண்டும், செய்ய முடியும். இது மகாத்மா காந்தி அடிகளால் கடைபிடித்து வரப்படுகிறது. இதுவே அவருடைய வெற்றியின் ரகசியம். மதிப்பும் பிரேமையும் இல்ல. தங்கள் பணிவான சகோதரன் சுவாமி சிவானந்தா. தாழ்ந்த குணத்தை புனருத்தாரணம் செய்தல். என்னுடைய தயக்கத்திற்கும் ஆரம்ப மறுப்புக்கு பின்பும் கூட சாதகன் பிறகு என்னிடம் வந்து துறவுணர்ச்சியையும் அசைக்க முடியாத மனோபலத்தையும் பற்றி திடமான அபிப்பிராயத்தை ஏற்படுத்தினாள். நான் மனப்பூர்வமாக அவரை சந்நியாச ஆசிரமத்திற்கு தீட்சை கொடுத்து விடுகிறேன். அவரும் உடனே தெய்வீக வேலையாகிய களத்தில் குதித்து விடுகிறார். அவ்வேலை அவ்வப்பொழுது ஆரம்ப நிலையில் இருந்தது. அப்பொழுது விரைவில் உலகம் முழுவதிலும் உள்ள லட்சக்கணக்கான சாதகர்களுக்கு ஆத்மீக மறுமலர்ச்சியும் தெய்வீக கிளர்ச்சியுமாகிய பிரமாதமான சுழற்காற்றினால் உலகத்தை திகைக்க வைக்கும் அளவுக்கு பூதாகாரமான அளவை எடுக்கும் நிலையில் இருந்தது. இருந்த போதிலும் நான் வாழ்க்கையின் லட்சியத்தையும் ஒருவன் எந்த நோக்கத்தோடு உலகத்தை துறக்கிறான் என்பதையும் ஒருபோதும் மறக்கவில்லை. ஆகவே திரும்ப திரும்ப அவரை நடைமுறை சாதனையிலும் ஆத்ம ஒழுங்கிலும் கவனம் செலுத்துமாறு தூண்டிய வண்ணம் இருந்தேன். சிவோகம் சிவ கேவலோகம் கேவலோகம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நான் உங்களிடம் மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறேன். நீங்கள் இந்தியாவிற்கும் பொதுவாக உலகத்திற்கும் ஒரு கௌரவமாக இருக்கிறீர்கள். உம்மிடம் எப்பொழுதும் தெய்வீக ஒளியும் தெய்வீக தேஜஸும் பிரகாசமும் பிரகாசிக்குமாக. உண்மையில் ஜீவித்திருக்கவும், உண்மையை உணரவும், உண்மையை அறியவும், உண்மையை பரப்பவும், உம்முடைய சக்தியை ஒழுங்குபடுத்தவும், அதை பாதுகாக்கவும், அதை தேவைப்படும் போது பயன்படுத்தவும், நன்றாக தியானிக்கவும், மூடிய அறையில் வசிக்கவும், அதிகம் பழக்க வேண்டாம், நண்பர்களை பெருக்கிக் கொண்டு போக வேண்டாம். உண்மையான மனப்பூர்வமான நண்பன் ஒருவன் போதும். பிச்சை எடுக்கும் மனோபாவத்துடன் பிச்சை எடுக்காதே. கட்டளையிட்டு உனக்கு தேவையானதை பெற்றுக்கொள். அகில உலகமும் உமது வீடு. பிரகிருதியும் ஒன்பது ரித்திகளும் கட்டிய கைகளுடன் உமக்கு சேவை செய்ய தயாராக இருக்கின்றன. இந்திரியங்களை அடக்கு, பெண்களை விட்டு விலகி இரு. உக்ரத்துடன் இருக்கவும், சோம்பேறி ஜனனா வேதாந்தியாகவோ அல்லது மீசையுள்ள மாது சன்னியாசியாகவோ இருக்க வேண்டாம். ஒவ்வொரு கண்ணறையிலும் ஒவ்வொரு வார்த்தையிலும் அக்னி இருத்தல் வேண்டும். குறுகிய காலத்தில் நீங்கள் அதிசயங்களை செய்ய முடியும் என்பதை நான் அறிவேன். உபனிஷத்துகளையும் கீதைகளையும் படிக்கவும், கீதையையும் படிக்கவும், அவைகளில் நல்ல புலமையை பெறவும். அந்த வழியில் நீங்கள் ஒரு பூஜ்யமாக இருக்கின்றீர்கள். உங்களுக்கு முறையான ஒழுங்கான அத்தியனம், படிப்பு, தியானம், ஜபம் ஆகியவைகள் இருக்க வேண்டும். இந்த மாதிரி நினைக்க வேண்டாம், நான் வேலையில்லாமல் தனியாக இருக்கும்போது உத்தரகாசியில் படிப்பேன். அது தவறு, அது மடமை. உங்களுக்கு தினசரி வழக்கம் இருக்க வேண்டும். அந்த நாளைக்கு ஒரு பொழுதும் வரப்போவதில்லை. காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளவும், வெயிலடிக்கும் போதே வைக்கோலை உலர்த்தவும், ஒரு முகப்படுத்தவும், தியானம் செய்யவும், தனிமையாக சில மணி நேரம் இருக்கவும், பணிவோடு இருக்கவும், ஒருபோதும் கர்வத்துடன் இருக்க வேண்டாம். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உடையவனாக இருக்கவும், பேசும்போது இந்த நற்குணங்களை வெளிப்படுத்தவும், ஒவ்வொரு எண்ணத்தையும் கவனிக்கவும். விளையாட்டு என்பது இல்லை. நீங்கள் ஒரு பொறுப்பான ஆடையை எடுத்திருக்கிறீர்கள். இதை நீங்கள் உணருகின்றீர்களா? பெண்களிடமிருந்து விலகி இருக்கவும், அவர்களுடன் கேலியோ சிரிப்போ கூடாது. இவைகளெல்லாம் இன்ப நுகர்ச்சியின் பிற தரிசனமே ஆகும். பிரத்யக்ஷம். யாசிக்க வேண்டாம். பிச்சை எடுக்கும் மனோபாவத்தில் யாசிக்க வேண்டாம். கட்டளை இடவும் எல்லாம் வரும். அகில உலகமும் உமது இல்லம். இதை உணரவும், இதை உணரவும். எனக்கு உங்களுடைய முறையான சாதனையின் அறிக்கையை காட்டவும். முறையும் ஒழுங்கும் உங்களுடைய தினசரி வழக்கத்தில் இருத்தல் வேண்டும். உங்களுடைய உத்தேசத்தை சோதித்து பார்க்கவும், சுயநல உத்தேசங்களை அழித்து விடவும், எல்லா விதமான இழி குணங்களையும் நசுக்கிவிடவும், உங்களுடைய செய்கையின் ஒவ்வொரு அசைவிலும் பெருந்தன்மையுடையவராக ஆகவும். சில்லறை விஷயங்களுக்காக சண்டை போட வேண்டாம். புறங்கூறுதல், கோள் சொல்லுதல் இவைகளை விட்டுவிடவும். அசுர குணத்தை புனருத்தாரணம் செய்தல் அவசியம். ஓம் சிவோஹம்.
சிற்றின்ப வாழ்க்கையின் விஷமங்கள். நான் மறுபடியும் சாதனையின் முக்கியத்துவத்தையும் சிற்றின்ப வாழ்க்கையின் விஷம பலன்களிலிருந்து ஒருவன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் வற்புறுத்துகிறேன். அந்த அழுக்கு மலத்தை மறுபடியும் பார்க்க வேண்டாம். உங்களையே அழித்து கொள்ள வேண்டாம். நீங்கள் ஆத்மீக வழியில் சந்தோஷமும் பேரானந்தமும் கலந்த ஒரு வாழ்க்கையை போதுமான அளவு அனுபவித்து இருக்கிறீர்கள். யோகத்தின் மூலமாக நீங்கள் பூரணமாக மலர்ச்சி அடைந்தால் மேற்கொண்டு உள்ள மகிமையை பற்றி என்ன சொல்வது? ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. உங்களுடைய இந்திரியங்களுக்கு ஒரு அடிமையாகிவிட வேண்டாம். உங்களுடைய அறையிலிருந்து வெளிவர வேண்டாம். எல்லா நடவடிக்கைகளையும் நிறுத்திவிடவும். ஒரு அறையில் உங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் அல்லது உடனே ஆனந்த குடீரத்திற்கு திரும்பி வந்து விடுங்கள். தற்சோதனை செய்யவும் தியானம் செய்யவும். உங்களால் மோகத்தை தடுக்க முடியவில்லை ஆனால் நீங்கள் நகரத்தை விட்டு உடனே விலகி விடுவது உத்தமம். மாதிரி பிரதிகள் தங்களை தாங்களை கவனித்துக் கொள்ளும். வேலையை பற்றி நான் கவலைப்படவே இல்லை. போதிய அளவு சக்தியுடன் இருந்தால் நீங்கள் அங்கு இன்னும் கொஞ்ச காலம் தங்கியிருந்து வேலையை முடிக்கலாம். எப்படியும் சீக்கிரம் ரிஷிகேஷம் வருவதற்கு ஏற்பாடு செய்யவும். லட்சியமற்ற வாழ்க்கையும் நான் என்ற நினைவிலே நிலை பெற்றிருத்தலும் திரும்ப திரும்ப தான் தனது என்ற எண்ணங்களிலே ஊடுருவி செல்லும் புலன்வழி வாழ்க்கை ஒரு சுமையாக ஆகிவிடுகிறது. இது மிருக வாழ்க்கைக்கு சரிசமமாகிவிடுகிறது. இந்த உலகம் ஒரு கனவு, சாரம் அல்லது சத் ஏ உண்மை பொருளாகும். ஒரு பொழுதும் இதை மறந்துவிட வேண்டாம். நீயே ஆத்மா, அகர்த்தா, சாட்சி. சாதனை தினசரி பழக்கமாக இருக்க வேண்டும். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகள் யோக மார்க்கத்திலே சில முக்கியமான குறிப்புகளாகும். இவைகள் சாதகர்களுக்கு நான் எழுதிய பல கடிதங்களிலிருந்து எடுக்கப்பட்டவை. இவைகள் சகலருக்கும் ஆத்மீக வழியில் சில நடைமுறை அம்சங்களின் சரியான அறிவை பெறுவதற்கு மிகவும் உபயோகமாக இருப்பது தெரிய வரும். உங்களுக்கு ஒழுங்கான முறையான தியானம், ஜபம், அத்தியனம், சேவை ஆகியவைகள் இருக்க வேண்டும். நான் என்னுடைய பொறுப்புகள் எல்லாவற்றையும் முடித்த பிறகு இமயமலை குகைகளில் தனியாக இருந்து அத்தியனமும் தியானமும் செய்வேன் என்று எண்ண வேண்டாம். சில மணி நேரம் தனியாக இருந்து உள்ளத்தை அலசி பார்க்கவும், தனிமையில் இருக்கும் வாழ்க்கைக்கு இப்பொழுதே நிதானமாக தயார் செய்யவும். தன்னலமற்ற சேவை, இதற்கு ஒன்றும் பெரும் நிதி தேவையில்லை. மனித வர்க்கத்திற்கு சேவை செய்ய நீங்கள் தகுதியுடையவர்களாக இருந்தால் இறைவன் உங்களுக்கு எல்லாவற்றிற்கும் ஏற்பாடு செய்து கொடுப்பார். சில உபயோகமான மருந்துகளை வாங்கி நோயுற்றோருக்கு விநியோகம் செய்யவும் அல்லது அவர்களுக்கு நல்ல முறையில் பணியாற்றவும். நீங்கள் செய்யும் சேவைக்காக யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். உங்களுடைய கிராமத்தில் இருக்கும் ஏழை பையன்களுக்கு கல்வி புகட்டவும், நான்கு அல்லது ஐந்து வீடுகளிலிருந்து பிச்சை எடுத்து உம்மை காப்பாற்றிக் கொள்ளவும், தனிமையில் வசிக்கவும், சாதனை செய்யவும், மனோராஜ்யத்தை ஆகாயத்தில் கோட்டை கட்டுவதை அழித்து விடவும். அமைதிக்கு அது ஒரு விரோதி. உங்களுடைய திறமை, தகுதி, வழி ஆகியவற்றிற்கு தக உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சரியான உள்ளத்துடனும் மனோபாவத்துடனும் சேவை செய்யவும். பிராணாயாமத்தின் மூலம் தொந்தரவுகள், பிராணாயாமம், கிரியா யோகம் அவற்றின் பலாத்கார முறைகளின் மூலம் குண்டலினி சக்தியை எழுப்ப முயற்சித்த பல மாணவர்களிடமிருந்து தொந்தரவுகள் சம்பந்தமான ஒரே மாதிரியான புகார்கள் எனக்கு கிடைத்திருக்கின்றன. நான் அவர்களுடைய அளவுக்கு மீறிய உற்சாகத்தையும் நிறைவிலா ஆனந்தத்தையும் கண்டு அனுதாபப்படுகிறேன். ஆகாரத்தை குறைத்துக் கொள்வது அல்லது விட்டுவிடுவதால் உமக்கு பயனில்லாமலே போகலாம். தினசரி ஒழுங்கான பயிற்சியின் மூலம் இத்துறையில் மிருதுவாக செயல்பட வேண்டும். முன்னேறிய படிகளில் உங்களுக்கு யோக மார்க்கத்தில் பூரணத்துவமும் முதன்மையும் பெற்ற மூத்தோர்களுடைய நேர்முக உபதேசம் தேவை. உள்ள தூய்மை, பொருத்தமான சேர்க்கை, கிரந்தங்களை சரியாக புரிந்து கொள்ளும் தன்மை, ஆத்மீக அலைகளால் சக்தி ஏற்றப்பட்ட சாதகமான சுற்றுப்புற சூழ்நிலை ஆகியவைகள் உங்களுடைய துரித வெற்றியில் முக்கிய அங்கம் வகிக்கின்றன. அவசரப்படவோ பொறுமை இழக்கவோ கூடாது. ஒரு பக்கத்து அபிவிருத்தி உங்களுக்கு உதவாது. அளவுக்கு மிஞ்சிய உபவாசத்தினால் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ள வேண்டாம். அது உங்கள் முறைகளை பலகீனப்படுத்திவிடும். சக்தி கொடுக்கக்கூடிய, சீக்கிரம் ஜீரணிக்கக்கூடிய சத்துள்ள ஆகாரத்தையும் பழங்களையும் பாலையும் ஏராளமாக சாப்பிடுங்கள். சில மாதங்கள் சுவாசம் உள்ளுக்கிழுத்தலும் வெளிவிடுதலும் மிக மிக மெதுவாக செய்து வரவும். மூச்சை நிறுத்த வேண்டாம். கும்பகம் ஒரு சிறிது நீங்கள் முன்னேற்றம் அடைந்த பிறகு வேநீர் காலத்தில் குளுமையானதொரு இடத்திற்கு சென்று பிராணாயாமத்தில் மூன்று முறை உட்காருங்கள். One is to four is to two என்ற விகிதத்தை உட்சுவாசம், கும்பகம், நிச்சுவாசம் ஆகியவற்றிற்கு பின்பற்றவும். நண்ப நன்மைகள் கணக்கில் அடங்கா. முன்னேறிய மாணவர்களுக்கு இது ஒரு தொந்தரவற்ற பயிற்சி ஆகும். சோர்வையும் வியாக்குலத்தையும் வெல்க. திறந்த வெளியில் ஓடவும், லேசான பிராணாயாமம் செய்யவும், ஓம் பிரணவத்தை உச்சரிக்கவும், பக்தியுடன் பாடவும், பரவசத்தில் ஆடவும். சோர்வு சீக்கிரம் மறைந்துவிடும். நீங்கள் ஆனந்த ஸ்வரூபம். சோர்வும் வியாக்குலமும் எங்கிருக்கிறது? அவைகள் கற்பனையை தவிர வேறில்லை. மௌனமாக இருக்கவும். மௌனத்தின் மூலம் நீங்கள் அதிக லாபம் அடைய முடியும். இரவில் சில பாதாம் கொட்டைகளை தண்ணீரில் ஊற வைக்கவும். விடியற் காலையில் அவற்றை கற்கண்டுடன் கலந்து சாப்பிடவும். இது சாதகர்களுக்கு மிகுந்த சக்தியுள்ள மூளை டானிக்காக பயன்படுகிறது. அமலக தைலத்தை தலையில் தடவி கொள்ளவும். ஹக்ஸ்லேஸ் சர்பத்தையும் சாப்பிடவும். நீங்கள் மன அதிர்ச்சியில் இருக்கும்போது ஜபத்தையும் சாதனையையும் ஒரு நாள் கூட விட வேண்டாம். அனுசரித்து சரி செய்து கொள்ளவும், அவமானத்தையும் இன்னல்களையும் தாங்கிக் கொள்ளவும், அற்ப விஷயங்களை மறந்துவிட கற்றுக்கொள்ளவும், ஜனங்களுடன் சாதுரியமாக பழகவும், ஒவ்வொருவரையும் பஜனையிலும் கீர்த்தனத்திலும் பயிற்றுவிக்கவும், நீங்கள் போகுமிடமெல்லாம் ஆத்மீக அலைகளை உண்டு பண்ணவும். பிறகு அமைதி, ஆனந்தம், சந்தோஷம், செழிப்பு ஆகியவற்றை நீங்கள் காண்பீர்கள். எல்லா முகங்களிலும் ஆனந்தம் களிநடம் புரியும். இதுவே ஒற்றுமைக்கு வழி. நீங்கள் கலக்கமுற்றிருந்தாலோ கோபமுட்டப்பட்டிருந்தாலோ ஜபம் செய்யவும் அல்லது கொஞ்ச நேரம் அந்த இடத்தை விட்டு அகன்று சென்று விடவும், எல்லோரையும் நேசிக்கவும், எல்லோருக்கும் சேவை செய்யவும், யோகத்தில் வரம்பு மீறி செல்வதை தவிர்க்கவும்.
யோக பயிற்சிகளில் நீங்கள் சௌகரியமாக எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யவும், அளவு கடந்து செய்வதை தவிர்க்கவும், உங்களை வருத்தி கொள்ள வேண்டாம். மேல்நாட்டில் உள்ள மக்கள் பத்மாசனம், தாமரை போல கால்களை மடித்தல், சிரசாசனம், தலைகீழாக நிற்றல் ஆகியவைகளை செய்ய கஷ்டப்படுகின்றனர். பிரார்த்தனை, தியானம் ஆகியவற்றிற்கு உங்களுக்கு சௌகரியமான எந்த நிலை வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் நீண்ட நேரம் சௌகரியமாக உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆசனத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஒரே நிபந்தனை என்னவென்றால் உங்கள் கழுத்தும் முதுகும் நிமிர்ந்து நேராக இருக்க வேண்டும் என்பதே. கண்களை மூடிக்கொண்டு மூச்சை மிக மெதுவாக உள்ளுக்கும் வெளியேயும் சுவாசித்து கொண்டு மானசீகமாக ஓம் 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 என்ற மந்திரத்தை ஜபித்துக்கொண்டு இறைவனுடைய தெய்வீக குணங்களை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கவும். இப்பொழுது நீங்கள் மௌன தியானத்தினுள் நுழைகின்றீர்கள். நீங்கள் பேரானந்தத்தை அனுபவிப்பீர்கள். அந்தரங்க ஆத்மீக பலத்தை பெறுவீர்கள். உண்மையான யோகம் என்பது என்ன? யோகம் என்பது ஆறு மணி நேரம் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து கொண்டிருப்பது அல்லது இருதய துடிப்பை நிறுத்துவது அல்லது பூமிக்கடியில் தன்னை புதைத்து வைத்துக் கொண்டு ஒரு வாரமோ அல்லது ஒரு மாதமோ இருப்பது ஆகியவைகள் அடங்கியது அல்ல. இவைகளெல்லாம் உடல் சம்பந்தமான அற்புத செய்கைகள் தான். யோகம் என்பது உங்களுக்கு தனிப்பட்ட சித்தத்தை இறைவனோடு சித்தத்தோடு ஒன்று சேர்க்கின்ற முறையை கற்றுக் கொடுக்கின்ற விஞ்ஞானமாகும். யோகம் புனருத்தாரணம் செய்யப்படாத குணத்தை வேற்றுருவாக்கி சக்தி, பிராணன், வீரியம் ஆகியவற்றை அதிகப்படுத்தி நீண்ட ஆயுள், உயர்ந்த ஆரோக்கியம் ஆகியவற்றை கொடுக்கிறது. ஒருமுகப்படுத்தும் சக்தியை அதிகப்படுத்த முயற்சிக்கவும் ஒருமுகப்படுத்தப்பட்ட உள்ளத்தையும் அடைய ஜபம் உங்களுக்கு உதவி புரியும். ஓம் தத் சத். ஓம். தொடரும்.